அடுத்த செய்தியாக கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் வந்து ஐநூறு பள்ளிகள் தனியார் பள்ளிகளின் சமூக நீதி பங்களிப்பில் வந்து அவங்களுக்கு வந்து இதை மேனேஜ் பண்ண போறாங்க அப்படி என்று அவர் சொன்னதாக கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கே பாலகிருஷ்ணன் வந்து ஒரு குற்றச்சாட்டை தெரிவிச்சிருந்தாரு. அதை மறுத்து கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காரு, அரசு பள்ளிகள் எங்கள் பிள்ளைகள், அவர்களை வந்து நாங்கள் தாரை வார்த்திர மாட்டோம் யாருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல. அரசு பள்ளிகளை சீரமைப்பதற்காக ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் நிதி வசூல் செய்திருக்கிறார்கள். இப்போ நம்ம கீழாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு, அது அரசுகிட்ட இருக்கா தனியார்கிட்ட இருக்கா சார்?
தனியார்
அதனுடைய மெயின்டெனன்ஸ்லாம் தனியார்கிட்ட தானே கொடுத்துருக்குறீங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ தனியார்கிட்ட கொடுக்கறது பாவம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க இபி என்ன பண்ணியிருக்கிறீங்க? அரசு பள்ளிகள் அரசு பள்ளிகளாக இருக்க வேண்டும், தனியாரினுடைய பங்களிப்போடு அப்படின்னு நீங்க நினைச்சா அதுல ஒன்றும் தப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அதனுடைய பிரச்சனைகள் நமக்கு தெரியும். நீங்க சமச்சீர் கொண்டு வந்து பள்ளியை எப்படி கெடுத்துட்டீங்கன்னு தெரியும். நீங்க வந்து அரசு பள்ளிகள் எங்கள் பள்ளிகள்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதுல வந்து ஒரு மகாவிஷ்ணு பேசினான்னா மகாவிஷ்ணு அரெஸ்ட் பண்ணிருங்க, அவனை நல்ல கருத்து போயிடக்கூடாதுன்ட்டு. அரசு பள்ளிகள் திராவிட பள்ளிகளாய் இருப்பது எங்களுக்கு அச்சத்தை தருகிறது. ஏன்னா தேசிய பள்ளிகள்ல அஞ்சாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் தேவை ஏற்பட்டால் ரீட்டைன் பண்ணி திருப்பி அவங்கள படிக்க வச்சு ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லும் போது நாங்கள் சத்தியமா பண்ண மாட்டோம், அவனை முட்டாளா தான் கொண்டு வருவோம்னு சொல்லும் போது தேசிய பள்ளியை நான் ஆதரிக்கிறேன், தனியார் பள்ளியை ஆதரிக்கிறேன், திராவிட பள்ளி, ஏன்னா தமிழ் பள்ளியை நான் சொல்ல மாட்டேன், திராவிட பள்ளியை நான் ஆதரிக்கவில்லை. ஏன்னா ஒரு முட்டாள் கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கல்வி அமைச்சர் நினைத்தால்தான் அந்த பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகள் நாங்கள் தாரை வார்க்க மாட்டோம்னு சொல்லணும்.
ஆல் பாஸுக்காக சொல்றீங்க சார். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்றது.
அப்புறம் இப்ப என்ன சொல்றாரு, ஐநூறு நாங்க சொன்னது முத்த இவர் தப்பா சொல்லிட்டாரு பாலகிருஷ்ணனுங்கிறார். பால கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க திடீர்னு எதிர்த்து பேசியிருக்கிறதே ஆச்சரியம். ஏன் பேசினாங்கன்னு நமக்கு தெரியல. அவர் பேசிவிட்டாரு, இவர் பதில் சொல்றாரு, பதிலோட நின்றுருவாங்க. இதுக்கு மேல கம்யூனிஸ்ட் கட்சிகளால் மிரட்டலாம் முடியாது. அது அடிமை ஓலை எழுதி கொடுத்துருக்கிறார். அப்புறம் சொல்றாரு முப்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்களுக்கு நாம சம்பளம் கொடுத்தோம், ஒரு சம்பளமும் இவங்க கொடுக்கல. சார் இந்த பாருங்க, அந்த கம்ப்யூட்டர் கல்விக்கு சிறப்பான கல்விக்கு மத்திய அரசு குறிப்பிட்ட விஷயத்துக்கு நீங்க ஆசிரியர் போட்டா மத்திய அரசு ஸ்பான்சர் பண்ணும். இப்போ ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, ஆசிரியர் சம்பளம் கூட மத்திய அரசு தான் கொடுக்குதுன்னு தெரியுது.
கேரளாவில் என்ன பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு அந்த ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா போதாதுங்கிறத மாநில அரசு ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு இருபதாயிரம் ரூபாயில அவங்கள ஃபுல் டைமராக ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. மத்திய அரசு நிதி கொடுத்தும் மாநில அரசு கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. என்னன்னா அதுல மாநில அரசு கொடுக்கவில்லை என்பதோடு மட்டுமல்ல, அந்த டிடிபி ஆபரேட்டர்ஸ் இருக்காங்கல்ல கம்ப்யூட்டர்ல, அவங்கள கொண்டு கம்ப்யூட்டர் வகுப்பு எடுக்க சொல்லி சம்பளத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவர்கள் கம்ப்யூட்டர் பயிற்றுவித்த ஆசிரியர்களை வேலைக்கு அமர்த்தவில்லை. இதுதான் அயோக்கியத்தனம். அதுக்காகத்தான் கம்ப்யூட்டர் படித்த பட்டதாரி ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதாவதுங்க, சமக்ர சிக்ஷா தான் இந்த கம்ப்யூட்டருக்கான விஷயம். அடுத்தது கட்டாய கல்வி கட்ட திட்டத்தில் மத்திய அரசு எங்களுக்கு பணம் தரவில்லைங்கிறாங்க. கல்வித்துறை செயலாளர் நந்தகுமார் ஐஏஎஸ் மத்திய அரசனுடைய பணம் வந்து விட்டது, மாநில அரசு பங்கு தான் வரலன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. பொய் அன்பில் மகேஷ் பொய்யா மொழி, அவர்கிட்டேருந்து வர்ற மொழிகள் எல்லாம் பொய் மொழிகள் தான். பொய்யா மொழிக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை. பொய்மொழி அன்பில் மகேஷ் அப்படின்னு பேர் வைக்கலாமே தவிர மாற்றி போய் பொய்யா மொழின்னு பேர் வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து மத்திய அரசை நாங்கள் வந்து பணமே தரவில்லை, இருந்தாலும் நாங்கள் பணத்தை போட்டு எங்க சார் நீங்க பிச்சை தான் சார் எடுக்கிறீங்க. உரிமையை கேட்டோம், அதை கேட்டோம், இதை கேட்டாலும் பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்க உரிமையை நான் யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மத்திய அரசு மும்மொழி கொள்கைன்னு சொன்னா மும்மொழின்னு ஹிந்தின்னு சொல்லுதா? சொல்லல. அப்புறம் ஏன் மும்மொழியை வைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க பிடித்து கொண்டு இருக்கிறீர்கள் சார். கம்ப்யூட்டருக்கு நெட்வொர்க் வைஃபைக்கு பணம் கட்டத்துக்கும் உங்கள்கிட்ட பணம் இல்லை சார். இல்லை நீங்க அனுப்பினா உங்க நிர்வாகம் பணம் கட்டலை சார். இவ்வளவுதான் சார் இவர் நிர்வாகம். இவர் நாங்கள் நடத்துகிற சார் வைஃபைக்கு பணமே கட்டத்துக்கும் உங்க நிர்வாகம் தயாரா இல்லைன்னா இந்த மாணவர்களை எப்படி சார் கவனிக்கும்? நாங்கள் அவர்களை கவனித்துக் கொள்வோம், தத்தெடுக்க விடமாட்டோம், தத்து கொடுத்து விட மாட்டோம்.
கொள்கைக்காக சமரசம் செய்யுமா?
முதல்ல பணத்தை ஒழுங்கா கட்டுங்க சார், அப்புறம் நீங்க பத்துங்க. நீங்க பணம் கட்டினா தானே சார் நீங்க மாணவர்களை நல்லா சார் மூணு வேளை சோறு போட்டு நல்லபடியா மனத்தை பார்த்தா தானே பிள்ளைய நல்லா பார்த்துப்பான்னு நம்பிக்கையே எங்களுக்கு வரும்.
சின்ன குழந்தை யூரின் இல்லாமல் ரோடை கிராஸ் பண்ணும்போது அடிபட்டு செத்தது தமிழ்நாட்டில் தானே சார், வேற எந்த மாநிலத்தில்? அதனால முதல்ல பொய்மொழி அன்பில் மகேஷ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணும். அதை பண்ணிட்டு அவர் என்னன்னாலும் பேசட்டும். நான் மத்திய அரசுக்கு சவால் விடுகிறேன், மாநில அரசுக்கு சவால் விடுகிறேன். மக்களை முன்ன குழந்தைகளை நல்லா படிக்கிற குழந்தைகளா கொண்டு
இந்த கல்வியவே மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லியிருக்காரு சார்.
சார். மத்திய அரசு மாநில பட்டியல்லேருந்து மத்திய பட்டியலுக்கு கொண்டு கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போகும்போது திமுக தான் சார், திமுக காங்கிரஸ் கூட கூட்டணியில இருந்தது. என்ன திடீர்னு சொல்றாங்க இத்தனை வருஷம் சொல்லாம? பாஜக வந்த உடனே மாநில அரசு மத்திய அரசுலேருந்து வெளியில வரணுங்கிறாங்களா? அப்ப காங்கிரஸ் நல்லா வச்சிருந்ததுங்கிறாங்களா? இந்திரா காந்தி இவங்களை நல்லா சார், இந்திரா காந்தி இவங்களை எமர்ஜென்சியில அடிச்சு தோலை உரிச்சாமா, அதுகிட்ட போய் வெக்கம் இல்லாம நாய் மாதிரி இப்படியே வாழாட்டிட்டு கிடக்குறாங்க. சோனியா காந்தி இவங்க கூட்டணி இவங்க ஆள் கனிமொழியை ராஜாவையும் உள்ள தூக்கி போடும்போது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. சுயமரியாதையே இல்லாம காங்கிரஸ் காலில் விழுந்து கொண்டு நாங்க வந்து மத்திய அரசு மாநில அரசுன்னா பேசுவார்கள் என்றால் இவர்களோட அஜெண்டா வேற ஏதோ அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன்.